Hi friends, welcome to Mantra channel. நம்ம இப்போ சேனலில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் நிறையா கோயில்லாம் இருக்குது. அதில் வந்து ஸ்பெஷலாக வந்துட்டு நம்ம ragu kethuக்கெல்லாம் வந்துட்டு திருநாகேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு சில கோயில்கள் எல்லாமே இருக்குது. தமிழகத்தில் பாம்பு வழிபாட்டிற்கென்னு அமைந்த ஒரு பெரிய கோயில் இருக்குது. இந்த கோயிலை முக்கால்வாசி பேர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அப்படி என்ன கோயில் அப்படின்னா, இந்த கோயிலோட பேர் நாகராஜா கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் nagarkovil இல் உள்ள நாகராஜர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிற ஒரு கோயில் வந்துட்டு இருக்குது. நாகதோஷம் உள்ளவர்களுக்கும் ragu kethu தொடர்பான தோஷ நிவர்த்தி உள்ளவங்களும் இந்த கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணால் அவங்களுக்கு வந்து க்யூர் ஆயிரும், அதாவது அந்த தோஷம் வந்து விலகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்துட்டு ஓடவள்ளி அப்படிங்கிற ஒரு கொடி தலவிருட்சமாக இருக்கிறதா இருக்குது. இங்கே வந்துட்டு நாகதீர்த்தமும் வந்துட்டு தராங்க. அதாவது nagarkovil இல் நாகராஜா கோயிலில் முக்கிய பிரசாதம் வந்து என்னவா தராங்க அப்படின்னா, வெறும் மண் மட்டும் தான் தராங்க. இது வந்து மண் மட்டும் இல்லை, நாகராஜா இருக்கும் இடம் வந்து மணல் திட்டால் வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதுனால வயல் இருந்த இடம் அப்படி அப்படிங்கிறதுனால வந்துட்டு இங்கே வந்து மண் தராங்க. இந்த மண் இந்த மண் வந்துட்டு நீரோடு சேர்ந்த மணல்லையே பிரசாதமாக வந்து தராங்க. இந்த மண் வந்துட்டு ஆறு மாத காலம் வந்து கருப்பு நிறமாகவும், மீதி உள்ள ஆறு மாதம் வந்துட்டு வெள்ளை நிறமாகவும் காட்சி தரதாக வந்துட்டு சொல்கிறாங்க. நாகராஜா கோயிலோட கருவறை வந்துட்டு மேற்கூரை ஓலையால் வே வேயப்படுதுன்னு சொல்லி வேயப்பட்டிருக்கு. இங்கே வந்து மூலவர் வந்து அமர்ந்த இடம் எப்போதுமே வந்துட்டு ஈரமாகவும், மூலவரோட மூலவர் வந்து தண்ணீரில் தான் வந்து பிரதிஷ்டையும் செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து அந்த தண்ணி ஊற்றுலேருந்து தான் மண்ணை எடுத்து தான் அந்த மண்ணை வந்து பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. எவ்வளோ காலமாக மண்ணை எடுத்தும் குறையாமல் இருக்கிறது தான் வந்து இந்த கோயிலோட மிகப்பெரிய வந்து ஒரு அதிசயம். இந்த கோயிலோட கருவறையோட விமானம் வந்து கிடையாது, பீடம் எதுவுமே கிடையாது, வெறும் ஓலையால் மட்டும் தான் வந்திருக்காங்க. இந்த ஓலையும் வந்து அங்கே வேலை செய்கிற பூசாரிங்களே வந்துட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசு புதுசாக போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்துட்டு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் வந்து வழிபாடு வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓலைக்கூரை சன்னதினால மூலஸ்தானத்தில் வந்து நாகராஜர் வந்து ஐந்து தலையோட சுயம்புவாக காட்சி தர்றாரு. இந்த கோயிலில் வந்து தர்ண் தர்ணேந்திரன் என்ற ஆண் நாகமும் பத்மாவதி என்னும் பெண் நாகமும் வந்து துவாரபாலகர்களாக இருக்காங்க. நாகராஜா கோயிலில் அமைந்த தலம் வந்து என்பதால் நாகங்களே வந்துட்டு துவாரபாலகர்களாகவும் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. தற்போது இங்கே நாகங்கள் வசிப்பதாகவும் கோயிலே இருக்கிறதுனால வந்து மூலஸ்தானத்துக்கு மேலே வந்து எந்த ஒரு கோபுரமும் இல்லாமல் கூரையாக மட்டும் வேஞ்சிரு வேஞ்சிருக்காங்க. இங்கே வந்து தினமும் காலைல பத்து மணிக்கு வந்து பாலாபிஷேகம் நடக்கும். பாலாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து நிறையா பேர் வந்து நேர்த்திக்கடன் வந்து செலுத்துகிறாங்க. அந்த கோயிலில் வந்துட்டு tamilnadu பூஜை பண்ணி இல்லாமல் கேரளாவோட பூஜை வேலைகள் வந்து பண்ணுறாங்க. இங்கே வந்து கிழக்கு நோக்கிய கோபுரம் இருந்தாலும் இதுக்கு வந்து தெற்கு நோக்கிய கோபுரம் தான் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாசலுக்கு வந்து மகாமேரு மாளிகை, அதாவது பெரிய கோபுரம் அப்படின்னால மகாமேரு மாளிகை அப்படின்னு வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு கோபுரத்தோட இது இருக்குது. இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண்மணி அவங்களுடைய காட்டில் போயிட்டு வேலை செய்கிறாங்க. அப்போ வந்து நெற்கதிர் அறுக்கும்போது ஒரு நெற்க அந்த நெற்கதிரோட அருவாளில் வந்துட்டு ரத்தம் படிகிறதுனால அவங்க பயந்துட்டு போயிட்டு அவங்க ஊர்க்காரங்கிட்ட சொல்லாமல் வந்து பார்க்கும்போது அந்த நெற்கதிர் அறுத்த இடத்துல வந்துட்டு ஒரு நாகர் சிலை இருக்குது. அங்கேயே வந்துட்டு குடிசை மாதிரி கட்டி அந்த கோயிலை வந்துட்டு பெருசு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இங்கே வந்துட்டு நாகராஜர் வடிவம் இருப்பதாக கண்ட இதெல்லாம் போ பண்ணாங்க. இங்கே வந்துட்டு களக்காடு மன்னர் மார்த்தாண்டவர்மா அப்படிங்கிறவர் வந்து ஒரு தொழுநோயால் பாதிக்கிறாரு. அந்த நோ தோல் நோயிலிருந்து அவரை மீட்கிறதுக்கு மீ மீட்க இந்த சாமியை வேண்டுறாரு. அவருக்கு பூர்ண குணம் அடைந்தவுடனே அந்த கோ இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த சாமிக்கு வந்து ஒரு பெரிய கோயிலை கட்டுறாரு. அந்த கோயிலோட பேரால் தான் இன்றைக்கி அந்த ஊர் வந்து nagarkovil அப்படி, அதாவது நாகங்கள் வாழ்கிற இடம்னால அந்த ஊருக்கு nagarkovilனு ஒரு பேர் வந்ததாக வந்து ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருந்து அப்படின்னா எனக்கு இந்த க வீடியோவோட கமெண்டில் த சொல்லுங்கள். நானும் இந்த கோயிலுக்கு போனதில்லை, நான் நானும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேன். நீங்களும் போயிருந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை அந்த வீடியோக்கு அடியே கீழே கமெண்டில் எனக்கு தெரியுங்க. Okay friends, thank you.